பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு அருள் புரிகிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட பொங்கல் பண்டிகை என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தமிழர் திருநாள் என்று சொல்லியும் கூட அழைக்கிறார்கள். வேதாகமத்துல பண்டிகைகளை குறித்து நிறைய இடங்களில் பேசப்பட்டிருக்கிறது. அதைத்தான் தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். யாத்திராகம புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல பதினான்கு, பதினைந்து, பதினாறு எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது மூன்று விதமான பண்டிகையை ஆசரிக்க கர்த்தர் ஜனங்களை நினைப்பூட்டுகிறத வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினான்கு. வருஷத்தில் மூன்று தரம் எனக்கு பண்டிகை ஆசரிப்பாயாக. புளிப்பில்லா அப்ப பண்டிகையை கொண்டாடி நான் உனக்கு கட்டளையிட்டபடியே ஆபீப் மாதத்தின் குறித்த காலத்தில் ஏழு நாள் புளிப்பில்லா அப்பம் புசிப்பாயாக. அந்த மாதத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்டாயே, என் சந்நிதியில் வெறுங்கையாய் வர வேண்டாம். நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையும், வருஷ முடிவில் நீ வயலில் உன் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்த போது சேர்ப்பு கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக. புளிப்பில்லா அப்ப பண்டிகை, அறுப்பு பண்டிகை, சேர்ப்பு கால பண்டிகை. எனக்கு அன்பான தேவஜனமே, யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறின் முதல் பகுதியில நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகை. அப்போ அறுப்பு கால பண்டிகை என்றால் என்ன? What is harvest festival? ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். அதுல முதற் பலன்களை அவருடைய சமூகத்துல செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதில் கர்த்தர் அதிகமாய் பிரியப்படுகிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் அவ்வண்ணமாக செயல்பட அழைக்கப்படுகிறோம். ஆகவே தான் கர்த்தர் அதில் சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார், என் சந்நிதியில் வெறுங்கையா வர வேண்டாம். ஏன்னா எகிப்து தேசத்திலிருந்து உங்களை நான் அழைத்து வந்த தேவனாயிற்று. ஐயா, அடிமைத்தன வீட்டிலிருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்து வந்திருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்கு துதி செலுத்துவதற்கு அழைக்கப்படுகிறோம். உங்களுடைய வேலைகளில, படிப்புகளில, உங்களுடைய தொழிலில் ஆண்டவர் நன்மைகளை தந்திருக்கிறாரு, நன்றி செலுத்துவோம். இன்னும் ஒருபடி மேலாக சென்று கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆமா செல்வங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அதனுடைய சிறப்பானவைகளை, அதுல முதற் பலனானவைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து படைப்பதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். அதுல முதற் பலனானவைகளை, சிறப்பானவைகளை தேவ சமூகத்துல கொண்டு வந்து படைப்பதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். அதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு நினைப்பூட்டுகிறது. அறுப்பு காலம் என்பது வயல்ல விதைச்சு நீங்க அறுக்கக்கூடிய முதன்மையான பலன். எனக்கு அன்பான தேவ ஜனமே, செலுத்துகிறோமா, கொடுக்கிறோமா?
செய்வோமேயானா அது கர்த்தருடைய பார்வையில் பிரீதியாக இருக்கும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. அப்பாவிடத்துல ஒரு பொருத்தனை பண்ணுவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற நன்மைகளுக்காக நான் ஓடோடி வந்து முதல்ல வந்து நன்றி செலுத்துவேன் சுவாமி. ஆண்டவர், நீங்கள் எனக்கு தரக்கூடிய செல்வங்களில் முடிந்ததை நான் உடைய நாம மகிமைக்கென்று தேவ சமூகத்தில் நான் கொடுப்பேன், படைப்பேன் என்று சொல்லி நம்ம அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். நம்மையே நம்ம கொடுக்கவும் அழைக்கப்படுகிறோம். கொடுப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அறுப்பு கால பண்டிகை என்று சொல்லி வேதத்துல பண்டிகை குறித்து காண்பித்து கொடுக்கிறீர். ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ இன்றைக்கு தமிழர் திருநாள் என்று சொல்லி கொண்டாடப்படுகிறது. வேதாகமத்தில் பண்டிகைகளை குறித்து பேசும் பொழுது ஆண்டவர் தெளிவாக எங்களோடு கூட நீர் பேசியிருக்கிறீர். ஆமென். அறுப்பு கால பண்டிகை என்பது கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துவது. ஆண்டவரே, நாங்களும் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்களுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து நீங்கள் செய்கிற நன்மைகளினால் திருப்தி அடைந்து எப்பொழுதும் நன்றி செலுத்துவதற்கு உம்முடைய பாதத்தில் வந்து அமர்ந்து காத்திருந்து மென்மேலும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசுப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.